அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையாக வேலை செய்யக்கூடிய தொடுவசிய மை பிரயோகத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த தொடுவசிய மை பிரயோகத்தை எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் ஆணோ பெண்ணோ திருமணம் ஆகி ஒற்றுமை இல்லாமல் ஆண் வந்து வேறு பெண்ணோட தொடர்பில் இருக்கிறதும், பெண் வந்து ஆண் வந்து வேறு தொடர்பில் இருக்கிறதும், இந்த மாதிரி செயல்களில் தகாத உறவுகள்னால குடும்பங்கள் வந்து இருக்கிறதுனால மென்மேலும் அந்த குடும்பம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும். அதுக்காக ஒரு ஆண் வந்து தன்னுடைய பொண்டாட்டியை வந்து சாகுற வரைக்கும் நம்ம கூட நம்ம நினைவோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தொடுவசிய மையை பயன்படுத்தலாம். சரிங்களா? ஒரு பெண் வந்து நம்மளுடைய கணவர் வந்து நம்மளை தவிர வேற யாரையும் எந்த பெண்ணையும் ஏறெடுத்தோட பார்க்கக்கூடாது, நம்மள்கிட்ட எப்போதும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண் வந்து செய்யக்கூடிய தொடுவசிய மை பிரயோகம் இந்த விஷயத்துக்காக பயன்படுத்தலாம். சரிங்களா? அதாவது தொடுவசிய மை, இந்த மையை வந்து எடுத்து அவங்க தூங்கும் போதோ அவங்க தலையில வந்து நம்ம தடை விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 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 அஞ்சாறு தடவை, சரிங்களா, ஒரு அஞ்சாறு தடவை தடவி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சாகும் வரைக்கும், அதாவது சித்தர்களே பாட்டில் சொல்லியிருக்காங்க, சாகும் வரைக்கும் உங்களுடைய நினைவாகவே உங்களை தவிர வேறு எந்த ஒரு பெண்ணையோ ஆணையோ ஏறெடுத்தோட பார்க்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட வசியம் மூலிகைகளுடைய மைமுறையத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதே சித்தர்களே ஒரு பாடலாக சொல்லியிருக்காங்க. ஆடையொட்டி யூசிக்காந்தம் அரைத்து தேய்த்து தேய்த்து விடில் பாடையிலே போகும் மட்டும் பாசமது மாறாது காண்பாயப்பா அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆடையொட்டி மூலிகையையும் இந்த ஊசிக்காந்தம் என்று சொல்லக்கூடிய மூலிகையையும் அரைச்சு என்ன செஞ்சுன்னா மை பக்குவத்தில் நல்லா அரைக்கணும். சரிங்களா? காராம்பசு நெய் விட்டு அரைக்கணும். சரிங்களா? இந்த காராம்பசு நெய் அப்படின்னா மலை பகுதிகளில் மேய்ஞ்சு வாழக்கூடிய மாடு. சரிங்களா? அந்த மாட்டோடைய பசும்பாலில் இருந்து செய்யக்கூடிய நெய் தான் காராம்பசு. சரிங்களா? அதாவது இந்த ஆடையொட்டி மூலிகையையும் ஊசிக்காந்தம் என்று சொல்லக்கூடிய மூலிகையையும் ரெண்டு மூலிகைகளுமே காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து பிடுங்கிக்கிறணும். சரிங்களா? இதை எந்த நாளில் பிடுங்கலாம் அப்படின்னா, பௌர்ணமி நாளில் பிடுங்கலாம், பூச நட்சத்திரத்தில் பிடுங்கலாம், வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில பிடுங்கலாம். இந்த மாதிரி பிடுங்கி அந்த மூலிகையை ரெண்டு மூலிகையும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி போக்கி தூப தீபம்லாம் காட்டி என்ன செஞ்சுக்கணும், அந்த மூலிகையை பிடுங்கி எடுத்து மை பக்குவத்தில் காராம்பசு நெய் விட்டு அரைச்சிடணும். சரிங்களா? அரைச்சி ஒரு செப்பு டப்பாவில் சேகரித்து வச்சுக்கிறணும். சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த மையுக்கெல்லாம் மந்திர உரு கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. முடிஞ்சிச்சுன்னா ஏதாவது வசிய மந்திரத்தை உரு கொடுக்கலாம், சரிங்களா? இந்த மூலிகைகளை பொறுத்தளவு மந்திரங்கள் ஜபிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா மூலிகையிலேயே அந்த தன்மை இருக்கும், சரிங்களா? அந்த வசியத்தன்மை இருக்கும். அதனால தான் அந்த மூலிகைகளை பறிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம், சரிங்களா? இந்த மையை என்ன செஞ்சிடணும்னா, ஒரு படுத்து தூங்கும் போது கணவரோ இல்லை மனைவியோ அவங்களுடைய இதுக்கு நம்ம தலையில தடவி விட்டோம் அப்படின்னா இதே மாதிரி ஒரு 5-6 தடவை தடவி விட்டுக்கிறணும், சரிங்களா? அப்பப்போ டெய்லி என்ன செஞ்சிடணும்னா இந்த மாதிரி தடவி விட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சாகும் வரைக்கும், அதாவது என்ன சொல்றாங்க, பாடையிலே போகும் வரைக்கும் பாசம் அது மாறாது காண்பாயப்பா அப்படிங்கிற சொன்ன. அதாவது சாகும் வரைக்கும், சுடுகாடு போறது வரைக்கும் உங்க கணவனோ இல்லை உங்க மனைவியோ என்ன செய்வாங்கன்னா உங்களை தவிர வேறெடுத்து எந்த பெண்ணையுமே ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத சித்தர்கள் வந்து இந்த பாடல்ல கொடுத்துருக்காங்க. இந்த சித்தர்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மக்களுடைய நலனை கருதி இந்த மாதிரி வையகத்துல இனிமே இந்த பிரச்சனையெல்லாம் நடக்க போகுதுன்னு முன்னாடியே கணிச்சனாலதான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க, சரிங்களா? அது நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துட்டு போயிருக்காங்களே தவிர்த்து சும்மா ரகசியமா வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது. நான் அதனால தான் உங்களுக்கு என்ன செஞ்சிட்டேன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாமே கொடுத்துட்டேன், சரிங்களா? இது நீங்களே எல்லாமே பண்ணிக்கிறங்க, சரிங்களா? பண்ணிக்கிறலாம், சரிங்களா? அப்படி பண்ண முடியாதவங்களுக்காகத்தான் சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி கொடுக்கறது, சரிங்களா? அதனால எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இல்லை. இது அப்படியே உங்களுக்கு ஓப்பனாக தான் நான் எல்லாருமே சொல்லியிருக்கேன். இதை எல்லாருமே செயல்படுத்தி பார்க்கலாம், சரிங்களா? ஆனால் இதை வந்து தவறான நோக்கத்துக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா சித்தர்களுடைய முறைகள் வந்து எந்த சித்தர் இந்த நம்மளுக்கு இதை கொடுத்துருக்காங்களோ அதை தவறான முறையில் பயன்படுத்தினா அந்த சித்தர்களுடைய கடும் சாபத்துக்கு நம்ம ஆளாயிருவோம், சரிங்களா? அதோட உண்மையான கணவன் மனைவி மட்டும் இதை பயன்படுத்துங்க, தப்பே கிடையாது, சரிங்களா? அதெல்லாம் ஒரு பாவம் வந்து சேராது. இதுக்காக நான் வந்து வேற பொண்ணை நான் வசியம் பண்ண போறேன், எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணை வசியம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தயவு செய்து இந்த விஷயத்த பயன்படுத்தாதீங்க. சித்தர்களுடைய கடும் சாபத்துக்கு ஆளானோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம உருப்படவே முடியாது. எந்த காரியத்திலையுமே நம்ம எடுத்து செயல்படுத்த முடியாது. ஏன்னா சித்தர்கள் வந்து சபிச்சிருவாங்க நம்மளை, சரிங்களா? அதனால உண்மையான கணவன் மனைவிமார்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க பயன்படுத்தி பாருங்க, சரிங்களா? கண்டிப்பா இது அருமையா 100% வேலை செய்யும். சித்தர்களுடைய இது வந்து என்னைக்குமே பொய்க்காது. அவங்களே ஓலைச்சுவடில சொல்லியிருக்காங்க. சத்தியமாக அம்மையப்பன் மேல் ஆணையாக சொல்றேன், இந்த இது என்னைக்குமே பொய்யாகாது, இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய எல்லாமே பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கு எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாம தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், சரிங்களா? அதனால இந்த மூலிகையை பறித்து மையை அரைச்சு பக்குவமாக எடுத்து டப்பியில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பயன்படுதோ அப்பப்பெல்லாம் உங்கள் கணவர் தலையிலையோ இல்லை உங்கள் மனைவி தலையிலையோ இப்படி பூசி வந்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே அளவு கடந்த அன்பும் பாசமும் உங்கள் மேலே உருவாக ஆரம்பிக்கும். எப்பேற்பட்ட தகாத உறவுகளில் இருந்தாலும் சரி, இந்த மையம் நீங்கள் தடவி வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே அவங்க ரொம்ப அளவு கடந்த அன்புகள் உருவாகி அந்த தொடர்புல இருந்து அவங்க முற்றிலுமாக விடுபட்டு உங்களை மட்டுமே நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியும், சரிங்களா? அதுக்கு உண்மையான அனுபவ முறை தான் இந்த முறை, சரிங்களா? அதாவது இந்த முறையை வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். அதுபோல் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்த்துவிட்டு நம்மளுக்கு தொடர்பு கொண்டு சும்மா இந்த பக்கத்து வீட்டு பெண்ணை நான் வசியம் பண்ணணும், பக்கத்து வீட்டு ஆணை வசியம் பண்ணணும், எனக்கு வந்து நான் வந்து லவ் பண்ணுறேன், எனக்கு அந்த பொண்ணு வந்து என்னோட பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லுதுன்னு தயவு செய்து இந்த மாதிரி யாரும் கேட்டு நம்மளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டாம். சரிங்களா? நம்ம அந்த மாதிரி விஷயங்களுக்கு பண்ணி கொடுப்பது இல்லை. சரிங்களா? சும்மா நொய் நொயின்னு ஃபோன் போட்டுக்கிட்டு என்னென்னு வச்சுக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி நான் லவ் பண்ணுறேன், நான் அந்த மாதிரி என்னோட ரொம்ப நாள் தொடர்பில் இருந்தாங்க, இப்போ என்னோட பேச மாட்டேன்னு சொல்கிறாங்க, அந்த மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு யாரும் கேட்க வேண்டாம். உண்மையான கணவன் மனைவிகள், அதாவது என்னுடைய மனைவி இல்லைன்னா என்னுடைய கணவன் இந்த மாதிரி தொடர்பில் இருக்காங்க, எனக்கு இந்த மை வேணும் அப்படிங்கிற இருந்தால் மட்டும் நம்மள்ட்ட தொடர்பு விட்டு கேளுங்க, கண்டிப்பான முறையில் நான் தர்றேன். சரிங்களா? அதை விட்டுட்டு வேறு பெண்ணை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தில் நம்மளை தொடர்பு கொள்ள வேண்டாம். சரிங்களா? இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. என்ன கேட்டு பார்ப்போம், சும்மா கேட்டு பார்க்கறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால கவனமாக கேட்டுங்க. நான் தெம்பு இருந்துச்சு அப்படின்னா இதை தைரியமாக இதை செயல்படுத்தி பாருங்க. சரிங்களா? அதனால நான் சொன்ன விஷயம் எல்லாமே 100க்கு 100 உண்மை. சரிங்களா? இதை எல்லாருமே செயல்படுத்தி பாருங்க. நன்றி, வணக்கம்.